இப்ப சில முழக்கங்கள் எனக்கு தெரிஞ்சு உலக வரலாற்றிலேயே இந்த மாதிரியான கூட்டங்கள்ல இப்ப புதுசா சில முழக்கங்கள் தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு கட்சி அறிமுகப்படுத்திருக்கு. அந்த முழக்கம் என்னன்னாக்கா, ஏறாத மரத்துல ஏறாத, இறங்கு இறங்கு.
என்னங்க, தயவு செய்து இறங்குங்க, தயவு செய்து இறங்க.
தம்பி இந்த பாருங்க, மேலே ஏற தம்பி, தயவுசெய்து இறங்கு, இறங்குங்க.
இந்த உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்றதுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது இதுதான், வேற எதுவும் இல்லை. இந்த சத்யராஜ் சொல்லுவாப்புல, உன்னை கூட்டிட்டு வந்து கொரவழி வரைக்கும் சோறு போட்டதுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்ட அப்படிங்கிற மாதிரி. அதாவது திமுக தான் காசு கொடுக்குது, திமுக கிட்ட கூலியை வாங்கிக்கிட்டு திமுகவுக்காக குறைக்கக்கூடிய அந்த நாய் கடைசியில் அக்கா கனிமொழி அவர்களையே பதம் பார்த்துருச்சு பாருங்க. கனிமொழி அக்கா அவர்கள் மேடையில பேசியதை இங்க வந்து போட்டு உடைச்சிருச்சு. நீங்க கேட்கலாம், இது என்னப்பா புதுசா, அவங்க சொன்னது விஜய் அவர்களை, விஜயை தாக்கி பேசுவதற்காக இப்ப கூலி கொடுக்குறாங்க. ஏற்கனவே எப்படி சீமானை தாக்கி பேசுறதுக்கு கூலி கொடுத்தாங்களோ அதுபோல இப்போ விஜயை தாக்கி பேசுவதற்காக கூலி கொடுக்குறாங்க. விஜயை பேசியதை நீ வந்து கனிமொழியோட கம்பேர் பண்ணி பேசுறிய அப்படின்னு நீங்க கேட்கலாம். என்பா, விஜய் மட்டும்தான் இறங்கு இறங்கு அப்படின்னு கத்துறாரா, இல்ல அந்த புஸ்ஸி ஆனந்த் தான் கத்துறாரா? ஏன் கனிமொழி கத்தலையா? திமுக காரங்க கத்தலையா? ஏய், எல்லா இடத்துலயும் இருக்கு. அண்ணன் திருமாவளவன் உட்பட கத்துறாங்க. இதெல்லாம் கத்தாம ஒரு மேடை நடக்கணும், இதெல்லாம் கத்தாம நாகரிகமாக இராணுவ கட்டுப்பாட்டோட ஒரு கூட்டம் நடக்கணும்னா அது நாம் தமிழர் கட்சி நடத்துகின்ற பொதுக்கூட்டங்களாக மட்டும்தான் இருக்கும். ஏன்னா அவர்களிடத்துல மட்டும்தான் அந்த கட்டுப்பாடு இருக்கு.